அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் முன் இனி கெத்தாக வாழ்ந்து காட்டும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதோடு நல்ல பல மாற்றத்திற்கு உறுதியாகவே அடித்தளமிடக்கூடிய சிறப்பான தருணமாக ராசியின் அதிபதியான சூரியனின் ஆட்சி பலம் நிறைவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து சுக்கிரனும் லாபஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைகிறது. திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் கூட இந்த வேளையில் வாக்கியத்தின்படி வக்ரகதியில் வலம் வருகிறார். எனவே சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை சனியின் அமைப்பால் நிறைவாக சந்திக்க முடியும். இருந்தாலும் சனி சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது சப்தமத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் இருக்கிறார். கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. மிகவும் வலுவாக தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலம் வருகிறார். மிகவும் வலுவாக இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் வலம் வந்த புதன் மிகவும் வலுவாக இறுதியில் ஜென்மத்திற்குள் நுழைய போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். எனவே அதிரடியான மாற்று வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவேதான் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய நேரமாக இனி இந்த ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சூரியன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதோடு குரு சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்திருப்பதால் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கைகூட போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாக தகர்த்தெறியப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் சற்று விரிவடைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இருந்தாலும் கூட சற்று நிதானமும் பொறுமையுடனும் விட்டு செல்வதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சில நேரங்களில் தவிர்க்க முடியாத வீண் விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த வேளையில் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உட்பட பல்வேறு விஷயங்களில் நிறைவான கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும் என்பதால் இந்த வேளையில் சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. ஏனென்றால் குரு லாபஸ்தானத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது குருவின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் முதலீடுகளை உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே லாபஸ்தானத்தில் குரு பகவான் வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் நிதி நெருக்கடிகள், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்டவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல சுப காரியங்கள் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமையும். தற்காலிகமாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வருமானம் ஓரளவிற்கு திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அனுகூலமற்ற நிலையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளாக ராகு மற்றும் சனி ஆகிய கிரக அமைப்பு பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக உருவாக்கி கொள்ள முடியும். நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதம் இந்த தருணத்தில் விலகும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட மறுக்கப்பட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான தோஷங்கள் சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் இருந்தாலும் கூட அவற்றை திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த இரு கிரகநிலைக்கும் நேர் எதிராக செயல்படுகிறாருங்க குரு பகவான். எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே திட்டமிடுதலை காட்டிலும் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எந்த ஒரு காரியத்தை திட்டமிட்டாலும் நன்கு திட்டமிட்டு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சனி சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் குரு பகவான் லாபத்தில் இருப்பதால் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் புதிய கிளை திறத்தல், புதிதாக தொழில் துவங்குதல், விற்பனையையும் லாபத்தையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகநிலைகள் சாதகமான சூழலில் வலுவாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே இனி பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதோடு பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே உற்சாகத்துடனும் பல பணிகளை திறன்படவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறையில் வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான சந்தர்ப்பம் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகவும் சாதகமாக அமைய போகிறது. 2026 தேர்தலை மையமாக கொண்டு பல அதிரடியான முடிவுகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. ஜனன கால தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அரசியல் ரீதியான நல்ல மாற்றங்களும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் இருக்கக்கூடிய குழப்பங்களை முழுமையாக தீர்க்கக்கூடிய வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பல அதிரடியான வாய்ப்புகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மனம் தீவிரமாக படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தும் இந்த வேளையில் நினைவாற்றல் அதிகரிப்பதால் மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மாணவர்களின் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் கல்வி சார்ந்த பணிகளும் மிக சாதகமாக அமைவதோடு வெளிநாட்டு கல்வி என்று சொல்லக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக திட்டமிட்டு பல வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பாராத பண வரவும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. உங்களது கடின உழைப்பு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தை நிறைவாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக்குகிறது. மேலும் இந்த வேளையில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தில் வலுவாக இருப்பதால் பெண்மணிகள், குறிப்பாக சிம்மராசிக்கார பெண்மணிகள் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதோடு குடும்ப ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. பெண்மணிகள் முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் இனிதாக கைவிடுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்ததாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே உங்களை அவமானப்படுத்தியவர் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான நேரமாக நிச்சயமாக கைகூடும்.